வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோல நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னாக்க, ஒரு பாலிசி ரெண்டு பெனிஃபிட். ஒரு பாலிசியில வந்து ரெண்டு நன்மைகள் நம்மளுக்கு இருக்கு. இது எல்லாத்துலயும் இந்த மாதிரி வராது. ஒரு சில லிமிடெட் கம்பெனிஸ் தான் வந்து இந்த மாதிரியே வந்து பாலிசிஸ் வந்து இது பண்றாங்க. அதுலயும் இந்த பாலிசி வந்து ரொம்ப ஸ்பெஷல் பாலிசி. அப்படி என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த பாலிசியில வந்து term பிளானும் ULIP பிளானும் கம்பைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால நம்மளுக்கு term கவரும் இருக்கும், ULIP மாதிரி குரோத்தும் இருக்கும். ஸோ அப்ப பாருங்க, நார்மலா ஒரு term பிளான் எடுத்தீங்கன்னா நார்மலா என்ன நடக்கும்? ஒரு முப்பது வயசுல உள்ளவருக்கு வந்து ஒரு term பிளான் எடுத்தீங்கன்னா ஒரு ஒரு கோடி ரூபாய்க்கு எடுக்கணும் அப்படின்னாக்க குறைஞ்சபட்சம் மாசம் வந்து முப்பதுல இருந்து முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் வரைக்கும் கட்ட வேண்டியிருக்கும். பத்து வருஷம் கட்ட வேண்டியிருக்கும். மூணு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் கட்டியிருப்பாங்க. அவங்களுக்கு till the age of seventy five, depends on the company. சில கம்பெனில எயிட்டி ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் கொடுக்குறாங்க. இதுதான் term பிளான் நார்மலா இருக்கக்கூடிய ஸ்டாண்டர்ட். எல்லா கம்பெனிஸுமே எல்லா கம்பெனிலுமே இது காமன் தான். Term பிளான் அப்படின்னாலே வந்து டென் இயர்ஸ் கட்டலாம், ஃபைவ் இயர்ஸ் கூட கட்டலாம், இல்லை நீங்க வந்து லைஃப் லாங் கட்டணும்னாலும் கட்டலாம், ஃபிஃப்டீன் இயர்ஸ் கட்டலாம். நான் ஒரு டென் இயர்ஸ் எக்ஸாம்பிள் எடுத்திருக்கேன். இந்த த்ரீ பாயிண்ட் ஃபைவ் என்ன ஆகும் அப்படின்னா, ஒன்று அந்த term பிளான் எடுத்திருந்த கஸ்டமர் வந்து ஏதாவது ரிஸ்க் ஆச்சுனாக்க அந்த till the age of seventy ஃபைவ்க்குள்ளார அவர் யாரை நாமினின்னு போட்டிருக்காரோ அந்த நாமினிக்கு அந்த ஒரு கோடி ரூபாய் கொடுத்துருவாங்க. அப்படி இல்லாத பட்சத்துல என்ன ஆகும் அப்படின்னாக்க நம்மளுக்கு கட்டின பிரீமியம் திரும்ப வராது. இப்போ வந்து ஆக்சுவலா சில பிரீமியம் திரும்ப வர்ற மாதிரி இருக்கு. பட் ஆனா அது வந்து ஒரு சிக்ஸ்டி செவன்டி இயர்ஸ் சிக்ஸ்டி இயர்ஸ்க்கு மேலதான் நம்ம அந்த கட்டின பிரீமியம். அப்ப என்ன, நம்ம வந்து three three point five lakhs கட்டியிருக்கோம். அந்த த்ரீ பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் நம்மளுக்கு திரும்ப வரும். ஆனா இங்க அப்படி இல்லை நண்பர்களே. இது ஒரு சூப்பரான பிளான். அதாவது இங்க வந்து ஆக்சுவலா வந்து அமௌண்ட் வந்து கொஞ்சம் ஜாஸ்தி, ஒன் லேக் பே பண்ணோம், பத்து வருஷம் தான் பே பண்ணோம். நான் வந்து அப்ராக்சிமேட்டா ஒரு தேர்ட்டி இயர்ஸ்ல உள்ளவங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். ஸோ பத்து வருஷம் பே பண்ணாக்க இந்த பாலிசியோட டியூரேஷன் வந்து ஃபார்ட்டி இயர்ஸ். இந்த நாற்பது வருஷம் கழிச்சு அந்த பாலிசி பார்த்தீங்கன்னா மெச்சூரி மெச்சூரிட்டி ஆகி கிடைக்கக்கூடிய அமௌண்ட்டு எயிட்டி டூ லேக்ஸ் கிடைக்கும். நண்பர்களே, இந்த eighty two lakhs completely tax free. அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கணும்.
இப்ப நீங்க வேற எந்த இதுல வந்து இந்த மாதிரி இன்வெஸ்ட் பண்ணாலும் உங்களுக்கு இந்த அளவுக்கு வந்து ரிட்டர்ன் கிடைச்சிருக்காது. இங்க வந்து உங்களுக்கு term cover ஒரு ஒன் குரோர் கிடைக்குது. அப்படி இல்லாத பட்சத்துல நம்மளுக்கு வந்து எயிட்டி டூ லேக்ஸ்க்கு வந்து நம்மளுக்கு கிடைக்குது. ஸோ இதனால என்ன லாபம் அப்படின்றத நம்ம இப்ப பார்க்க போறோம். நண்பர்களே, இந்த ரெண்டு பெனிஃபிட்ல ஃபர்ஸ்ட் பெனிஃபிட்டை பத்தி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பார்ப்போம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு தேர்ட்டி இயர்ஸ்ல உள்ளவங்க எடுக்கிறாங்க, அவங்களுக்கு ஃபார்ட்டி இயர்ஸ் கவர் கொடுக்குறாங்க. ஸோ அப்போ thirty plus forty seventy years வரைக்கும் கவர் கிடைக்குது. ஸோ ஒரு கஸ்டமர் தேர்ட்டி இயர்ஸ்ல எடுக்கிறாரு, அவருக்கு வந்து ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு ஃபார்ட்டியோ ஃபார்ட்டி ஃபைவ்லயோ வந்து ஏதோ ஒரு ரிஸ்க் ஆயிடுது. ஸோ அதனால அது தவறு, அவர் வந்து தவறிடுறாரு. அப்போ அந்த ஃபேமிலிக்கு வந்து ஒன் குரோர் வந்து அப்படியே வந்து அந்த term கவரேஜை அப்படியே வந்து அந்த நாமினி கொடுத்துருவாங்க. ஸோ அதை வச்சு அந்த ஃபேமிலி வந்து ஃபினான்ஷியலி வந்து அந்த பேக்கப்பை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதே அந்த term பிளான் எடுக்காம இருந்தாக்க கண்டிப்பா அந்த ஃபேமிலி வந்து ஃபினான்ஷியலா கஷ்டப்படும். இல்ல ஒரு சேவிங்ஸ் பண்ணி வச்சிருந்தாங்கன்னா அந்த சேவிங்ஸை தான் எடுத்து யூஸ் பண்ண வேண்டியிருக்கும். Emotional loss definitely nobody can compensate. So only இங்க வந்து ஃபினான்ஷியல் காம்பன்சேஷனை பத்தி தான் நான் வந்து பேசுறேன்னா. So financially family is completely supported. இது வந்து ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ஓகே, எதுவுமே ஆகல, செவன்டி இயர்ஸ் வரைக்கும் எல்லாமே ஹெல்த்தியா இருக்கும், nothing wrong, God's grace, so thanks to God. So இந்த கேஸ்ல என்ன ஆகும் அப்படின்னா, நார்மல் term பிளான் எடுத்திருந்தா நம்மளுக்கு எதுவுமே வராது. பட் இந்த கேஸ்ல வந்து அவருக்கு செவன்டி இயர்ஸ் அந்த ஃபார்ட்டி இயர்ஸ் மெச்சூரிட்டியில எயிட்டி டூ லேக்ஸ் கொடுப்பாங்க. இப்போ இந்த எயிட்டி டூ லேக்ஸை அந்த பர்டிகுலர் பர்சன் வந்து ஒரு மியூச்சுவல் ஃபண்டோ இல்ல ஒரு எஃப்டிலையோ இதை மாதிரி போட்டாங்க அப்படின்னாக்க அதுல இருந்து ஒரு ரெகுலர் இன்கம் ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் வரைக்கும் அவங்க வந்து ஒரு ரெகுலர் இன்கம் எடுத்துக்கலாம். அந்த ரெகுலர் இன்கம் வச்சு அவங்க வந்து அவங்களோட ரிட்டையர்மெண்ட் லைஃப் வந்து லீட் பண்ணலாம். ஸோ ஒன்னு டேர்மோட கவரேஜ் இருக்கு. ரெண்டாவது அப்படியே இல்லைன்னா கூட நம்ம வந்து எல்லாமே வந்து சுமூத்தா போயிட்டு இருந்தா கூட அந்த ரிமைனிங் அமௌண்ட் எடுத்து வச்சுட்டு நம்மளுடைய லைஃபை சுமூத்தா பண்ணலாம். ஸோ இது வந்து ஒரு டபுள் தமாக்கானே சொல்லலாம். ஸோ அதனால வந்து இது ஒரு நல்ல plan for the people who are between the age twenty five to forty. ஏன்னா இந்த ஏஜ்ல தான் வந்து அவங்களுக்கு term கவரும் ஜாஸ்தி கொடுப்பாங்க. ஓகே, இது வந்து ஏன் வந்து அதுக்கு மேல உள்ளவங்களுக்கும் எடுக்கலாம். Okay, till the age of fifty five sixty வரைக்கும் இது எடுக்கலாம். ஆனா என்ன நடக்கும் அப்படின்னாக்க உங்களுக்கு வந்து அவ்வளோ இது ஆகும்போது வந்து ஃபைனலா கிடைக்கக்கூடிய ரிட்டர்னும் கம்மியா கிடைக்கும்.
பிளஸ் term cover வந்து அவ்வளோ ஒன் குரோர் வரைக்கும் கவர் ஆகாது. ஏஜ் ஆக ஆக ரிஸ்க் ஜாஸ்தி அப்படின்றதுனால உங்களுடைய term cover வந்து இப்போ ஐம்பது வயசுலாம் போனாக்கா உங்களுக்கு வந்து டுவெண்ட்டி இல்லை தேர்ட்டி லேக்ஸ் கொடுப்பாங்க. இல்லை ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் போனீங்கன்னா ஃபிஃப்டி லேக்ஸ் தருவாங்க. நீங்க வந்து தேர்ட்டி ஃபைவ்க்குள்ளார இருந்தீங்கன்னா கண்டிப்பா வந்து ஒன் குரோர் வரைக்கும் நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இது வந்து உங்க ஏஜுக்கு என்ன வரும், என்ன கவரேஜ் வரும், ஃபைனல் ரிட்டர்ன் அமௌண்ட் எவ்வளோ வரும் அப்படின்னு டீட்டெயில் வேணும் அப்படின்னாக்க நீங்க வந்து நான் இதுல கீழே கீழே கொடுத்துருக்க நம்பருக்கு வந்து எனக்கு கால் பண்ணீங்கன்னா நான் டீட்டெயில் சொல்றேன். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வந்து நீங்க டீட்டெயிலாக வந்து இந்த பிளான்ல வேற என்ன பெனிஃபிட் இருக்கு அப்படின்றத நல்ல வேற யார்கிட்டையும் டிஸ்கஸ் பண்ணலாம், டிஸ்கஸ் பண்ணிட்டு இந்த பிளான் எடுங்க. பட் என்னோட ஒப்பீனியன்ல இது வந்து between twenty five to forty age குரூப்ல உள்ளவங்களுக்கு ஒரு அருமையான பிளான். இதை வந்து கண்டிப்பா எடுங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா உள்ளது, யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த இன்ஃபர்மேஷன் வந்து யூஸ்ஃபுல்லா இருந்ததுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, உங்க ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இந்த சேனலை. நான் அந்த சேனல்ல வந்து ரெகுலரா வந்து இன்சூரன்ஸ் இல்லை ஃபைனான்சியல் ரிலேட்டட் இன்ஃபர்மேஷன் வீக்லி பேசிஸ்ல வந்து வீடியோஸ் போட்டுட்டு இருக்கேன். நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா உடனே உடனே உங்களுக்கு வந்து அந்த இன்ஃபர்மேஷன் உங்களை வந்து அடையும். நன்றி, வணக்கம்.